ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தா வேலூரில் வேலூர் கோட்டையை பார்க்க தான் வந்திருக்கோம். இவங்க தான் எங்கள் சித்தி, எல்லாரும் பார்த்துக்கோங்க. வாங்க வேலூர் கோட்டையை பார்க்கலாம். கமான், இதான் என்ட்ரன்ஸ். வாங்க உள்ள போய் பார்க்கலாம். ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் ஸ்மைலி ராஜுபாய் பேசுகிறேன். இப்போ நம்ம வேலூர் கோட்டைக்கு வந்திருக்கோம். இதுதான் என்ட்ரன்ஸ், நல்லா பார்த்துக்கோங்க.
வாங்க உள்ள போலாம்.
உள்ள போகலாம். இதுதான் வந்து குளம்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கு லொக்கேஷனு.
இதுதான் வேலூர் கோட்டை.
போய் மறந்துட்டோம், பரவாயில்ல, மொபைல்லே வீடியோ எடுக்கலாம். வாங்க.
போதுமாடா? இதான் அந்த குளத்துல இருக்கிறது தேடு.
நான் கீழே எப்படி இருக்குன்னு பாருங்க. பிளாக்கா தெரியுமா ஒயிட்டா தெரியுமா?
இல்லை, ஒயிட்டாக தான் தெரியுது. வேலூர் கோட்டையில ஜலகண்டேஸ்வரர்.
ஹாய் காய்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா வேலூர் கோட்டையில் இருக்கிற ஜலகண்டேஸ்வரர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க கோயிலை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு, நீங்களே பார்த்துக்கோங்க. உள்ள போய் நாங்கள் சாமி கும்பிட போகிறோம். வாங்க. ஹாய் காய்ஸ், கோயில் என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். நல்லா பார்த்துக்கோங்க, இதான் கோயில் என்ட்ரன்ஸு. நாங்கள் நானும் சித்தியும் உள்ளே போய் சாமியை பார்க்க போகிறோம். வாங்க நீங்களும் பார்க்கலாம்.
இரு. ஆ,
நம்ம உள்ள வந்துட்டோம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு.
பெரிய பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்களா?
வாங்க உள்ள போகலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து விநாயகரை கும்பிட்டுக்கலாம்.
ஆயிரம் ஜென்மங்களுக்கு.
இவ்வளோ நாளே ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் பையனும் நானும் வந்திருக்கோம். இதே ஊர்ல இருக்கேன், ஆனால் இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வேலூர் கோட்டை வந்திருக்கேன்.
ஹாய் காய்ஸ், நாங்களாம் உள்ளே வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டோம். உள்ளே வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா அலோடு இல்லைன்ட்டாங்க.
அப்படியே நடந்துனே போட்டோம்.
அதனால் வீடியோ எடுக்க முடியல. அதனால் வெறும் இந்த வெளியே வந்ததுக்கப்புறம் ஒரு வீடியோ பாருங்கள், லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இப்போ எங்கே போகலாம்?
இப்போ வந்து கோட்டையை சுற்றி பார்க்க போகிறோம். கோயிலில் சாமி கும்பிட்டோம், கோட்டையை சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஐயோ, இதெல்லாம் நல்லா இருக்காது. இது சாப்பிட்ற மாதிரி கிடையாது.
சாப்பிட்ற மீன் தான் இது, ஜிலேபி.
ஆ.
திட்டுவாங்க.
ஹாய் காய்ஸ், கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இப்போ வாங்க குளத்தை பார்க்கலாம்.
மேலே கோட்டைக்கு மேலே வந்திருக்கோம். கோட்டையெல்லாம் சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு. வெயில் வேறு அதிகமாக இருக்குது.
ரொம்ப வெயிலா இருக்கு, என்ன பண்றது? சித்தி ஒரு கச்சி கூட எடுத்துன்னு வரல.
வெயில் டைமில் வந்துட்டுமா, அதனால் வெயில் அதிகமாக இருக்குது. காலையிலே வந்ததுனால வெயில் அதிகமாக இருக்குது.
ஈவினிங் டைம்ல வந்திருக்கலாமோ ஒரு வேளை.
ஈவினிங் டைமில் வந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்கலாம்.
ஒரு கொடை கூட எடுத்துன்னு வரல.
வெயில் டைமில் வந்ததுனால என்ஜாயும் பண்ண முடியல. வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்றைக்கினும் போது வெயில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது.
வேற வேற அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகுறது, என்ன பண்றது சித்தி? ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் ஸ்மைலி ராஜ்பாய். எல்லாரும் வந்து என்னையும் சித்தியை சப்போர்ட் பண்ணுங்க.